நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்க, சூழ்நிலைகள் ஏற்படுது. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அந்த ஒன்றாவது நபர் உள்ளே வந்த உடனேயே டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறார். அவர் அந்த தீர்வை நோக்கி பயணம் செய்ய முடியாது. அதனால தான் அந்த மந்திரி அந்த முதல் நபரை சிறையிடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டார். அதே மாதிரி அந்த ரெண்டாவது நபர் என்ன பண்ணார், ஒரு சூழ்நிலை அங்கே நடக்குது, ஜால்ரா போட்டார். ஏன்னா நமக்கு அந்த மந்திரி வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜால்ரா போட்டார். அவருனால அந்த சொல்யூஷனுக்கு போக முடியாதுங்கிறதுனால அந்த மந்திரி அவரையும் சிறையில் அடைக்க சொல்லிட்டார். அந்த மூணாவது நபர், நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம ஏதாவது பேசி நமக்கு இந்த மந்திரி போஸ்ட் கிடைக்கலன்னா என்ன செய்யறதுன்ட்டு அமைதியாக இருந்ததுனால அந்த நபர் வருங்காலத்தில் எந்த தீர்வை நோக்கி நகர மாட்டாருங்கிறதுனால அவரை அந்த மூணாவது நபரை அந்த மந்திரி செலக்ட் பண்ணல. ஆனால் இந்த நாலாவது நபர் பார்த்தீங்கன்னா தன்னோட அறிவால், தன்னோட யோசனை திறமையால் தன்னையும் பாதுகாத்து போகும் பொழுது அந்த அமைச்சர்கிட்ட அந்த திரைச்சீலை மட்டும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோட கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி நமக்கு நிறைய பிரச்சனைகள், சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, குடும்பத்தில் நிறைய சூழ்நிலைகள் நடக்குது. ஸோ நம்ம இந்த மனநிலையில் இந்த மாதிரி நம்ம செயல்பட்டால் நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிறப்பாக கொஞ்சம் இந்த கதையோட உங்கள் வாழ்க்கையை பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு விடை தெரியும். சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு அழகிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு ராஜா, மந்திரிகள்லாம் இருக்காங்க. ஒரு குருவை வரவேற்கிறாங்க. வரவேற்று அந்த ராஜா அந்த குருக்கிட்ட சொல்கிறாரு, குருக்களே, நீங்கள் எங்கள் ஊரில் தான் ஒரு 30 நாள் இங்கே தான் நீங்கள் தங்கணும். உங்களுக்கு அரசபையில் உங்களுக்கு எல்லா தங்குறதுக்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகள், உணவு வகைகள் எல்லாமே நாங்கள் செஞ்சிட்டோம். நீங்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அறிவுரைகளை சொல்லுங்கள். நாளையிலிருந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் சென்று ஊர் மக்களுக்கு ஒரு அற்புதமான உங்கள் தகவல்களை சொன்னீங்கன்னா என்னோடய ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னர், அந்த அமைச்சர்கள் எல்லாருமே அந்த குருக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த குருவும் சரிங்க, இன்றைக்கி நம்ம இந்த அரசபையில் சில நல்ல யோசனைகளை, நல்ல அறிவுரைகளை நான் சொல்கிறேன், எனக்கு சான்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில போதனைகளை அங்கே இருக்கிற அமைச்சர்களுக்கு, அரசருக்கு, மற்ற படை தளபதிகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்கிறாரு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அந்த அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே இருக்கிற அமைச்சர்கள், படை தளபதிகள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே வாழ்த்துனாங்க. சரின்ட்டு அன்றைய நாள் முடிஞ்சது. அடுத்த நாள் அந்த குரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுனால ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு உபதேசம் சொல்ல சிறப்பாக அவர் புறப்பட்டார்.
அந்த நேரத்தில் அந்த அமைச்சர், அதாவது அந்த அரசருக்கு நம்பிக்கையான அமைச்சர், அதாவது படை தளபதி அமைச்சர், போர் படை தளபதி அமைச்சர் வராரு. அரசரே, நேற்று வந்து அந்த குரு சொன்னாருங்கய்யா, அந்த குரு சொன்ன வார்த்தைகள் என் மனசில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதனால் நான் வந்து எனக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் அந்த குருவுக்கு சீடராக போகணும்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர் அந்த ராஜா கிட்ட கேட்குறார். அந்த ராஜாவுக்கு உடனே ஒரு பயம். என்னப்பா, நீ ஒரு புத்திசாலியான, ஒரு நேர்மையான, ஒரு நியாயமான, ஒரு அறிவுபூர்வமாக செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒரு அமைச்சர், இந்த நாட்டினுடைய படை தளபதி அமைச்சராக நீ இருக்கிற. இப்போ மட்டும் இல்லை, என் அப்பா காலத்துலேருந்து உனக்கு முன் அனுபவம் நிறையா இருக்குது. நீ திடீர்னு இப்படி போகிறேன்னு சொன்னால் எப்படிப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் நீ கேட்குறது ரைட்டு தான், பட் உன்ன மாதிரி ஆட்களை நான் எங்கே தேர்ந்தெடுக்கிறது, எனக்கு இந்த மாதிரி அமைச்சர் எப்படி கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். உடனே அந்த படை தளபதி அமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத ராஜா, நான் உங்களுக்கு என்னை விட ஒரு திறமையான, அறிவுபூர்வமான, சாதுரியத்தனமான, ஒரு நேர்மையான ஒரு அமைச்சரை நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நான் அந்த குருவுக்கு சீடராக போகலான்ட்டு இருக்கேன், பர்மிஷன் கொடுங்க அப்படின்னோடனே, சரி ஓகே, ஏன்னா உன்னோட விருப்பம் அதுதான்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்க. ஆனால் எனக்கு உன்னை போல் ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைச்சர், ஒரு படை தளபதி அமைச்சர் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி அந்த அரசர் அந்த அமைச்சர்கிட்ட சொல்லிட்டார். உடனே நாட்கள் போகுது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த அமைச்சர் வந்து சொல்கிறாரு, அரசரே, நாளைக்கு ஒரு 4 அறிஞர்களை நான் வர சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம இங்கே தான் நம்ம அவருக்கு ஒரு போட்டி மாரி வைக்கலாம். ஸோ வச்சுட்டு அதில் யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள நான் அமைச்சராக உங்களுக்கு நான் நிர்ணயம் செய்யலான்ட்டு இருக்கேன், உங்கள் பர்மிஷன் வேணும்னு சொன்ன உடனே அரசர், சரிப்பா, நாளைக்கு நீ எந்த டைம் சொல்லு, காலையில் நேரம் சொல்லு, நிறைவாக நம்ம சந்திச்சிடலாம், சிறப்பாக நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அடுத்த நாள் ராஜசபை கூடுது. ராஜா வந்துட்டார், மந்திரிகள்லாம் ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காரு. இந்த படைத்தளபதி மந்திரி ராஜா கிட்ட ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு. ஐயா, நான் ஒரு கைப்பையில் ஒரு துணி வச்சுருக்கேன். இந்த திரைச்சீலை, அதாவது அந்த கதவுகள்லாம் இருக்கும் இல்லைங்க, அந்த கதவுல இருக்கிற திரைச்சீலை எடுத்துட்டு நான் இந்த துணியை மாற்றுறேன். ஒரு மணி நேரம் எனக்கு அமைதியாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்திசாலியான நேர்த்தியான ஒரு அமைச்சரை நான் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டியது என்னோடய வேலை. ஆனால் ஒரு மணி நேரம் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படைத்தளபதி அமைச்சர் அந்த அரசர்கிட்ட சொல்கிறார். இந்த அரசர், என்னப்பா நீ பண்ணுற, ஏன் இவ்வளோ நாத்தம் அடிக்குது, என்ன துணி இது அப்படின்னு சொல்லி அந்த துணியை மாற்றும் போது கேட்குறாரு. ராஜாவே, ஒரு மணி நேரம் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அந்த திரைச்சீலை எடுத்துட்டு தான் பையில் கொண்டு வந்த திரைச்சீலையை அங்கே மாட்டிட்டார். மாட்டின உடனே அந்த அமைச்சர் சொல்கிறார், அந்த படைத்தளபதி அமைச்சர் சொல்கிறாரு, 4 அறிஞர்கள் வந்திருக்காங்க, அந்த 4 பேரையும் உள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தன்னோட காவலாளிகளுக்கு உத்தரவிடுறாரு. உடனே அந்த 4 அறிஞர்களும் வராங்க. வந்த உடனே அந்த முதல் அறிஞர் என்ன சொல்கிறாரு, ராஜா என்ன இது, உள்ளேயே வர முடியல, இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, எலிகிளி செத்து போச்சா, எப்படி தான் நீங்களாம் உட்காந்துருக்கீங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி மூக்கை கையில் பிடிச்சிட்டார். தன்னோட மூக்கில் விரலை வச்சுக்கிட்டு என்ன அமைச்சரே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அந்த படை தளபதி அமைச்சர் அந்த முதல் நபரை சிறைக்கு அடைத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார். உடனே அந்த ரெண்டாவது நபர், அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லையே, இங்கே அந்த மாதிரிலாம் ஸ்மெல் அடிக்கலையே, என்ன இவ்வளோ பெரிய அரசபை, அரசருக்கு தெரியாது என்ன இருக்குது பாருங்கள், அரசருக்கு முன்னால் பழங்கள், கற்பூரங்கள், நல்ல ஒரு பூஜை சாமானங்கள்லாம் இவ்வளோ சந்தனங்கள் எல்லாமே இருக்குது, நல்லா வாசமாக தான் இருக்குது, அவருக்கே அப்படி தோணுச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இரண்டாவது அறிஞர் சொன்னார். உடனே அந்த மந்திரி, படைத்தளபதி மந்திரி, இரண்டாவது நபரையிலும் சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அந்த மூணாவது நபர் அறிஞரை பார்க்குறாரு. அவர் அமைதியாக இருக்கிறார், எதுவுமே சொல்லலை, அப்படியே கம்முன்னு அமைதியாக இருந்தார். அந்த நாலாவது நபர் என்ன பண்ணார், அரசரே ஒரு விண்ணப்பம், எனக்கு 2 நாளாக கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு, அதனால் எனக்கு சரியாக தெரியல, இருந்தாலும் எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு முறை நான் இந்த அரசபையை நான் ஃபுல்லாக சோதனை செஞ்சிடுறேன், சோதனை செஞ்சுட்டு என்னால் என்ன செய்ய முடியுங்கிறத நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த அரசபையை ஃபுல்லாக சுற்றி வர்றார். சுற்றி வந்துட்டு போகும் பொழுது அந்த அமைச்சர்கிட்ட பார்த்துட்டு, அமைச்சரே எனக்கு இன்னும் சளி சரியாகலை, நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன், பட் ஒரு சின்ன கண்டிஷன், அந்த திரைச்சீலை மட்டும் கொஞ்சம் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். புரியுதுங்களா? இதுதான் கதை. இந்த கதை முடிஞ்ச உடனே எல்லாரும் கிளம்பின உடனே அந்த அரசர்கிட்ட அந்த மந்திரி சொல்கிறாரு, படைத்தளபதி மந்திரி சொல்கிறாரு, ஐயா நான் ஒரு மிகச்சிறந்த ஆளுநர், ஒரு அமைச்சரை நான் தேர்ந்தெடுத்துட்டேன், அந்த நாலாவதாக வந்த நபரை நாளையிலிருந்து நம்ம அரசபைக்கு அமைச்சராக வச்சுக்கலாம், ஏன்னா அவர் தான் தன் திறமையாக அறிவுபூர்வமாக தானும் பாதுகாத்துட்டு அங்கே இருக்கிற பிரச்சனைக்கு சொல்யூஷனும் சொல்லிட்டாரு, அதனால் நம்ம இவரையே தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட சொல்கிறார். இதுதான் கதை. இந்த கதையிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இன்னும் கதை முடியலைங்க. நம்ம புரிதல் தன்மை என்ன அப்படின்னா தான் இந்த கதை முடியுது. அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்க, சூழ்நிலைகள் ஏற்படுது. கொஞ்சம் பொருத்தி பாருங்க. அந்த ஒன்றாவது நபர் உள்ளே வந்த உடனேயே டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறார். அதாவது வெடுக்கு வெடுக்குன்னு டக்கு டக்குன்னு உடனே பதில் சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம செயல்பட்டால், எலி செத்துருச்சு அது செத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால் என்ன ஆகுதுன்னா அவர் அந்த தீர்வை நோக்கி பயணம் செய்ய முடியாது. அதனால தான் அந்த மந்திரி அந்த முதல் நபரை சிறையிடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டார். அதே மாதிரி அந்த ரெண்டாவது நபர் என்ன பண்ணார், ஒரு சூழ்நிலை அங்கே நடக்குது, ஜால்ரா போட்டார். ஏன்னா நமக்கு அந்த மந்திரி வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி ஜால்ரா போட்டார். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க. அந்த ஜால்ரா போட்டதுனால அவருக்கும் ரிசல்ட் தெரியாது. இப்போ அங்கே என்ன பிரச்சனைங்கிறது அவர்னால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவர் ஜால்ரா போடுறதுனால அவருனால அந்த சொல்யூஷனுக்கு போக முடியாதுங்கிறதுனால அந்த மந்திரி அவரையும் சிறையில் அடைக்க சொல்லிட்டார். அந்த மூணாவது நபர், நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம ஏதாவது பேசி நமக்கு இந்த மந்திரி போஸ்ட் கிடைக்கலன்னா என்ன செய்யறதுன்ட்டு அமைதியாக இருந்ததுனால அந்த நபர் வருங்காலத்தில் எந்த தீர்வை நோக்கி நகரமாட்டாருங்கிறதுனால அவரை அந்த மூணாவது நபரை அந்த மந்திரி செலக்ட் பண்ணல. ஆனால் இந்த நாலாவது நபர் பார்த்தீங்கன்னா தன்னோட அறிவால், தன்னோட யோசனை திறமையால் நம்மளும் இதில் பாதுகாப்பாக வெளியில் வரணும். ஏன்னா முதல் நபரை சரி, ரெண்டாவது நபரை சிறையில் அடைச்சிட்டாங்க, நம்ம இதிலிருந்து சாதுரியமாக தப்பிக்கணும், நம்ம அறிவையும் பயன்படுத்தணும், அங்கே என்ன சூழ்நிலை இதுக்கு அவங்களுக்கு சொல்யூஷனும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தன்னையும் பாதுகாத்து போகும் பொழுது அந்த அமைச்சர்கிட்ட அந்த திரைச்சீலை மட்டும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். புரியுதுங்களா? ஸோ இதுதான் இந்த கதையினுடைய உட்கருத்து. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துகிறோம்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்றாவது நபராக இருக்கிறீங்களா, ரெண்டாவது நபராக இருக்கிறீங்களா, மூணாவது நபராக இருக்கிறீங்களா, நாலாவது நபராக இருக்கிறீங்களான்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்றாவது நபராக நம்ம இருந்தால் சொல்யூஷனை நோக்கி நான் வரவே மாட்டோம். ரெண்டாவது நபராக இருந்தால் மற்றவங்களுக்கு நம்ம ஜால்ரா போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். மூணாவது நபராக இருந்தால் எனக்கு என்னப்பா, எது நடந்தால் எனக்குப்பா என்னப்பா, எனக்கு சம்பளம் வந்தால் போதும்ப்பா, எனக்கு வேலை இருந்தால் போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்க முடியும். ஆனால் நாலாவது நபர்களாக நீங்கள் செயல்பட்டால் இந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையும் நீங்கள் சமாளிக்கலாம். உங்களோட தேவைகள் அத்தனையும் உங்கள் மனசுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. ஓகேங்களா? இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கதையில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.